கர்த்தருக்கு சோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் மத்தேயு புத்தகம் 28ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
அங்கே அவர்கள் அவரைக் கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த மத்தேயு 28ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி. அப்படியா இயேசு உயிர் தெழுந்த பின்பு நடந்த சம்பவம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதில் என்ன பண்ணாங்க, அங்கே அவரை பார்த்துட்டு அங்கே அந்த இடத்துல அவர் பணிந்து கொண்டாங்க. ஆனால் என்ன பண்ணாங்களாம், அந்த இடத்துல கூட சிலரோ சந்தேகப்பட்டார்கள். பாருங்கள், அந்த இடத்துல கூட சந்தேகப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த உலகத்தில் வாழ்கிற அநேகருக்குள்ளே என்ன காணப்படுகிறது? சந்தேகம் காணப்படுகிறது. சந்தேகப்படுறாங்க, ரெண்டு மனம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. உறுதியாக என்ன பண்ண முடியல, விசுவாசிக்க முடியல. அதனால தான் ஆண்டவர் கூட சொல்லிட்டு போயிருக்கார், சந்தேகப்படக்கூடாது, இருமனமாக இருக்கக்கூடாது. சந்தேகப்பட்டால் அவன் காட்டில் அடிக்கிற கடலில் அலைகிற அந்த கடல் அலைய போல இருக்கிறான் என்று சொல்லிலாம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ சந்தேகத்துக்கு நம்ம ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில் இடமே கொடுக்கக்கூடாது. பாருங்கள், அநேக குடும்பங்களை பாருங்கள், மனைவிமார்கள் தங்கள் வீட்டுக்கார சந்தேகப்படுவாங்க. அநேக குடும்பங்களில் தங்கள் புருஷன்மார் தங்கள் மனைவி மேலே சந்தேகப்படுவாங்க. இப்படி சந்தேகத்தின் ஆவி பலவிதமாக என்ன பண்ணுது, இந்த உலகத்தில் கிரியை செய்து கொண்டு இருக்கிறது. இது யாருடைய கிரியை? சத்துருனுடைய கிரியை. அப்போ அந்த இயேசு உயிர் தெழுந்த பின்பு, தரிசனம் ஆன பின்பு அங்கே இருந்து அநேகருக்குன்னு விசுவாசம் இல்லை. அவர்களையும் அந்த சந்தேகத்தின் ஆவி அலைகழித்திருக்கிறது. அதே ஆவி தான் அந்த கடைசி நாட்கள் கூட என்ன பண்ணி கொண்டு இருக்கிறது, கிரியை செய்து கொண்டு இருக்கிறது. அநேகர் இந்த உலகத்தில் என்ன பண்ணுது, வஞ்சித்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் தெய்வத்தை அறியாத வண்ணம் தடை செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த சந்தேகமெல்லாம் மறைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுங்க, தேசம் என்றைக்கு ஆண்டவருக்கு சொந்தமாகி இருக்கும். சந்தேகத்தினால இந்த இது நாள் வரையிலும் இந்த தேசத்து மேலே அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பினாலும், வசனத்தை அனுப்பினாலும், பரிசுத்தாவின் வல்லமை அனுப்பினாலும், அநேகருக்குள்ள ரட்சிப்பை அனுப்பினாலும், அநேகர் சாட்சியாக நின்றாலும், அந்த வார்த்தைகள், அந்த சாட்சியின் வசனங்கள், அவருடைய கிரியைகள், அவருடைய அற்புதங்கள், அவருடைய அடையாளங்கள் இந்த நாட்கள் கூட அநேகர் என்ன பண்ண முடியல, சந்திக்க முடியவில்லை. அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார், சந்தேகப்படாமல் நீ என்கிட்ட கேளுன்னு சொன்னார். நீ சந்தேகப்படாமல் என்னிடத்துல கேட்டு மலையை பார்த்து போய் என்ன பண்ணுது, இந்த மலை கடலை விழுன்னு சொன்னார், அது அப்படியே விழும் என்று சொல்லி சொன்னார். அப்போ இதை ஆண்டவர் இந்த கடைசி நாட்கள் கூட நாம் சந்தேகப்படாமல் அவரை விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் மூலம் நாம் உணர்ந்து கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். அப்போ இந்த நாட்கள் கூட சந்தேகங்கள் என்கிற வல்லமை நம்ம உள்ளத்துக்குள்ளே வருவதற்கு நாம் ஒருபோதும் இடமே தரக்கூடாது. நம்ம ஊழியத்தில் பாதை கூட கொஞ்சம் ஆத்துமாக்கள் இருக்கலாம். அந்த ஆத்துமாக்கள் இன்னும் பெருகும் என்று சொல்லி நாம் ஆண்டவரத்தில் விசுவாசம் உள்ளவங்களாக இருக்கணும்.
ஆண்டவர் பெரிதான ஆத்மா அறுவடையை தருவார் என்று சொல்லி விசுவாசம் உள்ளவங்களாக இருக்கணும். ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி விசுவாசம் உள்ளவர்களாக நாம் ஜீவிக்க வேண்டும். தேசத்து மேலே ஆண்டவர் பெரிதான அறுவடையை என்ன பண்ணுறா, தேசத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நமக்குள்ள ஒரு விசுவாசம் காணப்பட வேண்டும். விசுவாசத்தில் நாம் உறுதியாய் காணப்பட வேண்டும். விசுவாசம் என்பது காணப்படாத நம்பிக்கையும் அறியப்படாதவையும் உறுதியாயும் இருக்குது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த விசுவாசத்தை நாம் என்ன பண்ணணும்? விசுவாசத்தில் உறுதியாய் நிற்க வேண்டும். அப்போ நமக்குள்ள நாம் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கணும்னா நமக்குள்ள என்ன இருக்கணும்? அவர் அந்த தந்த அந்த விசுவாசம் என்கிற வரம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அப்போ இந்த வரம் நமக்குள்ளே காணப்படும் போது, மற்றவங்களுக்காக ஜெபிக்க போகும்போது, மற்றவர்களுக்காக பாரப்படும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அந்த வல்லமை அவர்களுக்குள்ளே அனுப்பி அவர்களுக்குள்ள உள்ள எல்லா அவிசுவாசத்தை எடுத்து போட்டு அவர்களை பலப்படுத்தி அவர்களையும் விசுவாசம் உள்ளவர்களாக மாற்றுவார். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னார். அதே வேளையில் மறுபடியும் மீண்டும் மீண்டும் அதே வேளை இன்னும் கூட சொன்னார், மனுஷகுமாரன் வரக்கூடிய நாட்களில் இந்த பூமியில் விசுவாசத்தை காண்பீரோ என்று சொல்லி அவர் சொன்னார். ஆனாலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை அறிந்திருக்கிறார். அவர்கள் என்ன பண்ண மாட்டார்? ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர்களுக்குள்ள தம்முடைய விசுவாசத்தை வைத்து அவர்களை கொண்டு தேசத்தை சந்திப்பார், தேசத்தில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் உயிர்த்தெழுந்த பின்பு கூட ஆண்டவரே உங்களுடைய தாசன்மார்களுக்கு தரிசனமான போது அதில் கூட அநேகர் சந்தேகப்பட்டிருக்கிறாங்கப்பா. அது போன்ற வல்லமை இந்த கடைசி நாட்களும் தேசத்தின் மத்தியில் தேசத்துள்ள அநேக ஜனங்கள் அறிந்த போதும், உங்களுடைய சுகத்தை பெற்றுக்கொண்ட போதும், உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட போதும், நன்மையை பெற்றுக்கொண்ட போதும், அற்புதங்களை அடையாளங்களை உங்களிடத்தில் பெற்றுக்கொண்ட போதும் சந்தேகப்படுறாங்கப்பா. அப்படியா சந்தேகப்படுற பிள்ளைகள் எல்லாம் இந்த வேலையை உங்கள் கரத்தில் தருகிறோம். அவர்களுக்குள் காணப்படுகிற சந்தேகத்தை எடுத்து போட்டு விசுவாசமுள்ள ஆவியை தந்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை உங்கள் நாமத்து மகிமைக்காக எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, சாட்சியாக நிறுத்துங்க. தேசத்தின் பெரிதான ஆண்டவரே மறுமலர்ச்சியை கண்டுகொள்ள உதவி செய்யுங்க. கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.